இயேசுவின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்கு வந்து மூச்சு திணறல் ஆயிடுச்சு, தொண்டையெல்லாம் அடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து ரொம்பவே முடியல, தலை சுத்தலாகவே இருந்துச்சு. அப்போ வந்து ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகலான்னு எங்கள் வீட்டில் எல்லாம் கூட்டிகிட்டு போகிற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் வந்து இவங்களுக்கு சகோதரருக்கு ப்ரேயர் பண்ணி, எனக்கு நான் ரொம்ப முடிய மாட்டேங்குது, எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னங்காட்டிக்கு அவங்க வந்து நான் பெரியநாயக்கன்பாளையத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சரின்னு அங்கேயே ப்ரேயர் பண்ணி எனக்கு வந்து வாக்குத்தத்த வசனம் கொடுத்தாங்க. அந்த வாக்குத்தத்த வசனம் வந்து உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டாம் அதிகாரத்தில், கர்த்தர் உனக்கு முன்னே போகிறவர், அவர் உன்னோடே கூடியிருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ எதற்கும் கலங்கவும் பயப்படவும் வேண்டாம்னு அந்த வாக்குத்தத்த வசனம் முதல் முதல்ல கொடுத்தாங்க. அப்புறம் திருப்பி நான் போயிட்டு ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு வந்து அப்பவும் வீட்டில் படுத்து படுக்கையாக தான் இருந்தேன். அப்புறம் சகோதரர் மூலியமாக திருப்பி வந்து ஜெபம் பண்ணாங்க, முடிச்சாங்க. அப்புறம் ஆண்டவர் வந்து அவர் மூலியமாக பேசினார். வந்து எல்லாரும் சேர்ந்து வாக்குத்தத்தமெல்லாம் எழுதி அட்டையெல்லாம் எழுதி ஒட்டி எல்லாரும் குடும்பமே எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க பேரன் பேத்திக மகளுக்கு மரும எல்லாம் சேர்ந்து உட்காந்து அந்த வீட்டில் உட்காந்து ப்ரேயர் பண்ணாதான் அந்த அம்மா குணமாவாங்க, ஆப்ரேஷனு மருந்து அதெல்லாம் ஒன்றும் செல்லுபடியாகாது அப்படின்னு ஆண்டவர் மூலியமாக பேசிட்டாரு. அப்புறம் சகோதரனும் சகோதரி வந்து எல்லாம் ப்ரேயர் பண்ணாங்க. ஒரு நாள் முழுசு ப்ரேயர் பண்ணி அது வந்து ஏசாயா நாற்பத்தாறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் முதிர் வயது வரைக்கும் தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் அந்த வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்தாரு. ஆண்டவர் போனவர்.
சரி, நீங்கள் யாரா?